பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் அறிவுறுத்தலின் அடிப்படையில் இந்திய பாராளுமன்றத்தில் இன்றைக்கு நம்முடைய மத்திய நிதி அமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கும் GST வரி மாற்றங்கள் என்பது உலகையே திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது இந்தியாவை. குறிப்பாக இந்த வரி விகிதங்கள் தற்பொழுது மிக பெரிய அளவில் மக்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்பதில் இருவேறு கருத்து இல்லை. இந்த GST வரி என்பது விதிக்கப்பட்ட பொழுது பல்வேறு ஐயங்கள், கேள்விகள் எழுப்பப்பட்டது. ஆனால் அந்த நேரத்தில் நாட்டின் கட்டமைப்புகள் உயர்த்தப்பட வேண்டும் என்ற கட்டாயம் இருந்தது. இன்றைக்கு நாட்டின் கட்டமைப்புகள் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது என்பதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். நகாய் சாலைகளாக இருக்கட்டும், மெட்ரோ ரயில் திட்டங்களாக இருக்கட்டும், ரயில் பாதைகளாக இருக்கட்டும், ரயில் இரட்டிப்பு பாதைகளாக இருக்கட்டும், மின்மயமாக்கலாக இருக்கட்டும், கணினிகள் அதிகமாக எல்லா துறைகளிலும் பயன்படுத்துவதாக இருக்கட்டும், குழந்தைகளின் நலன் மற்றும் பல்வேறு விஷயங்கள், படிப்பு, கல்வி மற்றும் சுகாதாரம் எல்லா வகையிலும் MBBS seats உயர்த்துவதாக இருக்கட்டும், மெடிக்கல் காலேஜஸ் அதிகமாக எல்லா மாநிலங்களுக்கும் அறிவிக்கப்பட்டு கட்டப்பட்டதாக இருக்கட்டும், எய்ம்ஸ் கட்டப்பட்டது போன்ற பல்வேறு விஷயங்கள் இன்றைக்கு நாட்டின் கட்டமைப்புகளை பன்மடங்காக உயர்த்தி இருக்கிறது. அந்த வகையில் இந்த GST வரி என்பது மாநிலங்களுக்கு வழங்கப்பட்டாலும் தேசிய அளவில் வளர்ச்சிக்கும் உதவி இருக்கிறது என்பதில் இருவேறு கருத்து இருக்க முடியாது. அதே நேரத்தில் மக்களுக்கு அதனுடைய பலனும் சென்றடைய வேண்டும் என்ற ஒரு காலகட்டம் ஏற்பட்ட உடனேயே அதற்குண்டான பார்வையில் இன்றைக்கு 28% இருந்த வரியெல்லாம் 5%ஆகவும், 12% இருந்தது 5இலிருந்து 5 மற்றும் 0%ஆகவும் குறைக்கப்பட்டு பெரிய அளவில் இதனுடைய பலன் என்பது மக்களை சென்றடைந்திருக்கிறது. குறிப்பாக 22ஆம் தேதி அன்று இந்த வரி குறைப்பு என்பது அமலுக்கு வரவிருக்கிற சூழ்நிலையில் உணவுப் பொருட்கள், மெஜாரிட்டியான உணவுப் பொருட்கள் இன்றைக்கு 0 GST வரி என்று ஆக்கப்பட்டு இருக்கிறது. வரியே இல்லாத உணவு என்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகி இருக்கிறது. முக்கியமான புரதச்சத்து உள்ள பால் பொருட்கள், பன்னீர் போன்ற மாவு பொருட்கள், பிராண்ட் இல்லாத அரிசி பூஜ்ஜியமாக குறைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பிராண்ட் இல்லாத கோதுமையும் பூஜ்ஜியமாக குறைக்கப்பட்டிருக்கு. அதே பிராண்டடா இருந்தா அதை பேக்கேஜிங் செய்து பிராண்டட் அரிசி, பிராண்டட் கோதுமை அப்படி இருந்தா அது 5% இருக்கிறது. குறிப்பா வேண்டுமென்றே இன்னைக்கு பல்வேறு தரப்பு எதிர்கட்சிகள் இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு என்பது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் பல்வேறு ஐயங்களை ஏற்படுத்தும் விதமாக அவதூறுகளை பரப்பி வருகிறார்கள். அதை கண்டனத்தோடு நாங்கள் பதில் சொல்ல விழைகிறோம். அரிசி மற்றும் கோதுமை ரெண்டுமே ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்றாங்க. ஏதோ தென்னிந்திய பொருள் அரிசியாகவும் வட இந்திய பொருள் கோதுமையாகவும் இன்றைக்கு ஏவி விடப்படக்கூடிய ஒரு பார்வை இருந்து கொண்டிருக்கிறது. கோதுமையை நாமும் பயன்படுத்துகிறோம், அரிசியை வடநாட்டவர்களும் பயன்படுத்துகிறார்கள். அந்த விதத்தில் பிராண்டு செய்யப்பட்ட உரைகளில் அடைக்கப்பட்ட அரிசியாக இருக்கட்டும் கோதுமையாக இருக்கட்டும், அதற்கு 5% வரி நிர்ணயிக்கப்பட்ட சூழ்நிலையில் அதுவுமே குறைஞ்சிருக்கு. நமக்கு 12% 5% குறைஞ்சிருக்கு. அதே நேரம் பிராண்ட் இல்லாத அரிசி, அதே மாதிரி நெல் மற்றும் இந்த கோதுமை, இது எல்லாமே 0% அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆகையால் இந்த பேதங்களை வைத்து அவதூறு பரப்புவதை எதிர்கட்சிகள் தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தவறான விஷயங்களை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதனால் மக்களுக்கு புரியாது என்று வந்துவிடாது. வரக்கூடிய புதிய ஜிஎஸ்டி ரெஜிம் 22ஆம் தேதியிலிருந்து அமலுக்கு வரக்கூடிய ஜிஎஸ்டி ரெஜிம் உண்மை நிலைமையை மக்களுக்கு நிச்சயமாக புலப்படுத்தும். ஆகையால் யாரையும் ஏமாற்ற முடியாது. எதிர்கட்சி விரோதமான பரப்புரைகளை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அதாவது ஜிஎஸ்டி சட்டம் என்பது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் கொண்டு வரப்பட்டது. அதன் பின்னர் அந்த சட்டத்தை மிகவும் வலிமைப்படுத்தி எந்தெந்த பொருட்கள், அதாவது காஸ்மெட்டிக்ஸு, பெரிய அளவில் விமான பயணங்கள், அது போன்ற ரொம்ப காஸ்ட்லி லக்ஸுரி ஹோட்டல்ஸில் உள்ள உணவுகளும் அந்த ரூம்ஸு ரெண்ட்டு, இது மாதிரி அதை மாதிரி ரொம்ப காஸ்ட்லியாக டைமண்ட், பிளாட்டினம், இது மாதிரி பொருட்கள்ல மிக அதிகமான வரி விகிதங்கள் விதிக்கப்பட்டது. அதே மாதிரி மதுபானங்கள், அதுக்கும் அதிகமான வரிகள் விதிக்கப்பட்டது. காரணம் எல்லாமே அது ஒரு ஹை கிளாஸ் யூஸ் பண்ற ஐட்டம்ஸ். ஆகையால அதுல வரிகள் அதிகமாக தான் இருந்தது, அது நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா அதே நேரம் நடுத்தர மக்களும் சாமானிய மக்களும் ஏழைகளும் பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கு கிட்டத்தட்ட 0 வரியாக இன்னைக்கு பாரதிய ஜனதா ஆட்சி, பிரதமர் மோடி அவர்களின் தலைமையிலான ஆட்சி, திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் அறிவிப்பு என்பது பூஜ்ஜியமாக உணவுப் பொருட்களுக்கு பூஜ்ஜியமாக இன்னைக்கு இருக்கு. அதாவது பழங்களாக இருக்கட்டும், மக்கள் பயன்படுத்துகிற மருந்து பொருட்கள், குறிப்பா கேன்சருக்கு உண்டான மருந்து பொருட்கள் எல்லாம் இன்னைக்கு 12ல இருந்து 5% 2 வரையான வரிகள் அதுல இருந்தது. இப்ப அது பூஜ்ஜியம் வரியாக மாறி இருக்கு. இதனால கேன்சருக்கு உண்டான மருந்துகள் மிக விலை குறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி மக்கள் மருந்தகம், மத்திய அரசுடைய மிக சிறந்த திட்டமாகிய மக்கள் மருந்தகத்துல கேன்சருக்கு உண்டான இந்த மருந்துகள் இன்னும் 50% விலையிலையும் 25% விலையிலையும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆகையால வரி குறைப்பு மட்டும் இல்ல, விலையும் ரொம்ப குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஆகையால இப்போ ஆங்கில மருந்துகள் மற்றும் ஆயுர்வேத மருந்துகள் இது எல்லாமே 12% இருந்து 18% இருந்து 5% குறைந்திருக்கிறது. சில மருந்துகள், குறிப்பா சத்து மருந்துகள், அதெல்லாம் 0% கூட ஆவறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகையால இப்போ நமக்கு வந்து செலவினம் என்பது ஒரு சாமானிய குடும்பம் 1000 ரூபாய் வரைக்கும் உணவுப் பொருட்கள்ல ஒரு மாசத்துக்கு சாமானிய ஏழை குடும்பம் 1000 ரூபாய் வரைக்கும் ஒரு மாசத்துக்கு மீதம் பிடிக்கலாம், மிச்சம் பிடிக்கலாம். அதே மாதிரி கழிவறைக்கு பயன்படுத்துகிற சுத்தம் செய்யும் பொருட்கள், இந்த பொருட்கள், வீடு சுத்தம் செய்யும் பொருட்கள், இதையெல்லாம் நாம வந்து சராசரியாக ஒரு குடும்பத்திற்கு, ஒரு நடுத்தர ஏழை குடும்பத்திற்கு 100லிருந்து 300 ரூபாய் வரைக்கும் நமக்கு அந்த வரியே குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு 500 ரூபாய் வரைக்கும் சாதாரணமா விலை குறைப்பு என்பது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால ஒரு சாமானிய குடும்பத்துக்கு 1800 ரூபாய் நமக்கு அடுத்த மாசத்திலிருந்து குறைவதற்கான சாமானிய குடும்பத்திற்கு, நடுத்தர குடும்பம் மற்றும் அடிமட்ட மக்களுக்கான ஒரு வரி குறைப்பு என்பது இந்த அளவுக்கு இருக்கும். ஆகையால அது ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்கிறேன். அந்த வகையில் செலவினம் குறைய குறைய சேமிப்பும் அதிகமாகும். சேமிப்பு அதிகமாக ஆக மக்களுடைய வாழ்க்கை திறன் அதிகமாகும். வருடாந்திர ஏர்னிங் கெப்பாசிட்டி, ஒருவருக்கான அந்த சம்பளம் என்பது கையில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நல்ல பொருட்களை, நல்ல வாழ்க்கையை, இன்னும் தரமான வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு மக்களுக்கு வாய்ப்புகளை இது ஏற்படுத்தி தருங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அந்த வகையில் நான் ஒரே ஒரு கோரிக்கை வைப்பதெல்லாம் என்னன்னா, இவ்வளோ பெரிய GST விலை குறைப்பு என்பது மீனவர்கள், விவசாய பெருமக்கள் குறிப்பா பலனடையக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு மீனவர்கள், மீனவ தடவாளங்கள் மட்டும் கிடையாது, உபகரணங்கள் மட்டும் கிடையாது, மீன் பதப்படுத்தக்கூடிய பதப்படுத்தப்பட்ட மீன்கள், இதுதான் வந்து அவங்களோட மெயின் வியாபாரம். அந்த வியாபாரம் வந்து இன்னைக்கு எக்ஸ்போர்ட்டும் ஆகுது பெரிய லெவல்ல. அந்த வியாபாரத்துல கூட மீனவர்கள் பயன்படுத்துகிற எல்லா பொருட்களுக்கும் அதோடைய வரி விகிதங்கள், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய வரி விகிதங்களும் மிகவும் குறைஞ்சிருக்கு. விவசாய பொருட்களுக்கும் நிறைய விவசாய உபகரணங்கள் எல்லாமே 0% ஆக்கியிருக்காங்க. ஆகையால இன்னைக்கு விவசாயத்துக்கும் மீன் தொழிலுக்கும் மிக முக்கியத்துவம் இந்த ஜிஎஸ்டி வரியில அளிக்கப்பட்டிருக்கு. தொழில்துறையிலையும் பெரிய அளவுல எம்எஸ்எம்இ, குறிப்பா medium enterprise and small enterprise, சிறு குறு தொழில்கள் வளருவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் ஏற்படுற அளவுக்கு ஜிஎஸ்டி வரி குறைப்பு என்பது எம்எஸ்எம்இ துறையிலையும் பெரிய அளவுல இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நாம இதை மிகவும் அன்போடும் ஆதரவோடும் அரசாங்கத்தை வாழ்த்தியும் இன்னைக்கு வரவேற்கக்கூடிய சூழ்நிலையில் அனைத்து கட்சிகளும் வரவேற்றிருக்காங்க. அதுல இருவேறு கருத்திலே அதற்கு வரவேற்ற ஒவ்வொருவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி பாராட்டுகிறேன். அதே நேரத்தில் நான் வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை வியாபாரிகளிடம் என்னவென்றால், அரசாங்கம் தந்திருக்கக்கூடிய, மத்திய அரசு தந்திருக்கக்கூடிய இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு என்பது மக்களை சென்றடைய வேண்டும். ஆனால் விலை உயர்வை செய்து இதை மக்களை சென்றடைய விடாமல் செய்து விடாதீர்கள். வியாபாரிகளாகிய நீங்கள் கவனமாக பார்க்க வேண்டியது என்னவென்றால், இது மக்களை சென்றடைந்தால்தான் மக்களுக்கு ஆஸ்வாசம் கிடைக்கும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு வாழ்க்கையில் அவர்கள் வாழ்க்கை தரம் உயர்வதற்கான ஒரு வாய்ப்பை நாம் தடுத்து விடக் கூடாது. ஆகையால் வியாபாரிகளும் சரி, விற்பனையாளர்களும் சரி, ஹோல்சேல் வியாபாரிகள், ரீட்டைல் வியாபாரிகள் விலையேற்றம் செய்து விடுவார்கள். அது ஒரு ஆபத்து இருக்கிறது. அந்த ஆபத்தை தவிர்க்க வேண்டும். ஹோல்சேல் வியாபாரிகளும் அந்த பலனை ரீட்டைல் வியாபாரிகளுக்கு தர வேண்டும். ரீட்டைல் வியாபாரிகள் அந்த பலனை சாமானிய மக்களுக்கு தர வேண்டும். இதில் தவறு செய்வார்களே ஆனால் நிச்சயமாக இது பொதுமக்களை உறுதியாக பாதிக்கும். ஆகையால் இந்த நேரத்தில் விலையேற்றம் என்பதை செய்து விடாதீர்கள், மக்களை அது பாதிக்கும் என்ற கோரிக்கையை உங்களிடம் அன்போடு வைத்து, அரசாங்கமும் கவனத்தோடு மத்திய மாநில அரசுகள் விலையேற்றங்களை இந்த நேரத்தில் செய்ய விழையக்கூடிய எந்த துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களை உடனடியாக கண்டிக்கக்கூடிய சட்ட நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்ற கோரிக்கையும் நான் தற்போது முன்வைக்கிறேன்.